ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னா, ஆனி மாத பௌர்ணமியானது வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி அன்று நிகழ இருக்குங்க. இந்த பௌர்ணமியை பற்றிய சிறப்பான தகவல்களையும் பௌர்ணமிக்கு பிறகு ரிஷபராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதியானது வரும். ஆனால் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்குமே தனித்துவமான சிறப்புகளானது காணப்படும். ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபாடு செய்வது ஒரு பழக்கம். அதே போல தான் இந்த ஆடி மாத பௌர்ணமியும். தட்சிணாயன காலத்தினுடைய முதல் பௌர்ணமியாக இந்த ஆடி மாத பௌர்ணமி தான் சொல்லுவாங்க. ஸோ 2024 ஆடி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருது, மேலும் இந்த திதி எவ்வளவு நேரம் இருக்குது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளுக்கும் வெவ்வேறு சிறப்புகளானது காணப்பட்டாலுமே கூட வைகாசி மாத பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி போன்றவை எல்லாமே மிக அதி அற்புதமான பௌர்ணமிகள். வைகாசி மாத பௌர்ணமி நாளில் தான் முருகப்பெருமான் அவதரித்தார். அதனால தான் இதை வைகாசி விசாகமாக நம்ம வந்து கொண்டாடுறோம். ஆனி பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களுக்கு செல்வதை போல ஆடி மாத பௌர்ணமியும் ரொம்பவே அற்புதமான ஒரு பௌர்ணமி தான். இந்த பௌர்ணமி திதியானது எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலையில் வந்து ஆரம்பமாகுதுங்க. அதாவது சனிக்கிழமை மாலை 6:09 ஆரம்பமாகி மறுநாள் 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 வரைக்கும் இந்த திதியானது காணப்படுது. ஸோ ஆடி மாத பௌர்ணமியினுடைய முழு நாள்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான். ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால கண்டிப்பாக நீங்கள் சூரிய பகவானையும் வழிபாடுகள் செய்யணும். பொதுவாக ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தாங்க தோன்றும். அந்த வகையில் ஆடி மாத பௌர்ணமியானது ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் தான் வந்து ஏற்பட போகுது. இந்த உத்திராடம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பௌர்ணமி வருது. ஸோ ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்து கொள்வது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த ஆடி மாத பௌர்ணமி அன்னைக்கு தாங்க சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்வாங்க. அதோடு கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூமாலை போன்றவற்றையெல்லாம் அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபடுவாங்க. இப்படி வழிபட்டா எப்பேற்பட்ட பகை இருந்தாலும் விலகி போகும். மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலையும் விரதமிருந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு பலன்களையும் வந்து அடைய முடியும். அதே போல தான் ஆடி மாத பௌர்ணமியும். இந்த பௌர்ணமியில விளக்கேற்றினீங்க அப்படின்னா வளமும் நலமும் பெற்று வாழலாம். மேலும் ஆடி மாத பௌர்ணமி தினத்துல விரத முறைகளை எல்லாம் மேற்கொள்வாங்க. விரத முறைகளை மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அன்னதானம் செய்யலாம். உங்களால் இயன்ற உதவிகளை வந்து இயலாதவர்களுக்கு செய்யும் பொழுது அதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றங்களை வந்து உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும்.
ஆடி மாத பௌர்ணமி அன்னைக்கு திருமாலை வழிபாடு செய்வதும் ரொம்பவே சிறப்பானதுங்க. அதோடு இந்த தினத்தில் விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் வளர்ச்சி, அமைதி போன்றவையும் புண்ணியமும் கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவாக பௌர்ணமினாலே கிரிவலம் போகிறது தான் வழக்கமான ஒரு விஷயம். அதே போல தாங்க பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மலையை நீங்கள் சுற்றி வரும் பொழுது மனதிற்கு அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். கூட்டமாக சென்று பாடல்களை பாடிக்கொண்டு நீங்கள் சுற்றி வரும் பொழுது ஆன்மீகத்தினுடைய பலமும் தேக பலமும் உங்களுக்கு அதிகரிக்கும். இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு ரிஷபராசி நேயர்களே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் ஏற்பட போகுது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்கவே மாட்டாங்க. அதுவும் இந்த மாதம் எதிலும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சு திறமையானது அதிகரிக்கும். எதிர்பாலினத்தவரிடம் பழகும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்கோங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வீண் அலைச்சலானது ஏற்படுறதை குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல் நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலைகள் கூட ஏற்படும். வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கோங்க. மேலும் இந்த ஆடி மாதம் உங்களுடைய உடலில் சூடு ஏற்படுத்தக்கூடிய ஆகாரங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதையெல்லாம் ஏற்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் பார்ட்னர்களை வைத்து நீங்கள் வேலை செய்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்க நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு சில அலைச்சல்கள், வேலைப்பளு போன்றவையெல்லாம் இருக்கும். பணியினுடைய நிமித்தம் காரணமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை கூட ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்குங்க. இந்த ஆடி மாத பௌர்ணமியில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்மன் வழிபாடுகள், சிவன் வழிபாடுகள் எல்லாம் தொடர்ந்து செய்துக்கோங்க. உங்களுடைய மனதுக்கு நிம்மதி கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே கூட அதனுடைய அலுப்பு தெரியாமல் இருக்கும். இந்த மாதம் குடும்பத்தில் உங்களுக்கு அமைதி இருக்கும். இது வரைக்கும் இல்லாமல் சண்டை சச்சரவுகளோடு இருந்தாலுமே கூட ஆடி பௌர்ணமிக்கு பிறகு அனைத்து விதமான நிம்மதிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமும் அதிகரிக்கும். மேலும் இந்த ஆடி மாத பௌர்ணமியில் உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களது மனம் மகிழக்கூடிய காரியங்கள் எல்லாம் நடக்குங்க. ஸோ அவர்களுடைய பேசுவதை கேட்கும் பொழுதோ, அவர்கள் நடந்து கொடுக்கக்கூடிய விதமோ, இல்லை அவங்க விளையாடக்கூடிய விஷயங்கள் பார்க்கும் பொழுதோ உங்களுக்கு மனதுக்கு நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி அடையும். அதே போல தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு உறவினர்களுடைய வருகையும் இருக்கும். இதனால் வீடு பார்த்தீங்கன்னா எப்போதுமே கலகலப்பாக இருக்குங்க, சந்தோஷம் நிறைந்து காணப்படும். மேலும் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்த்த வெற்றிகளானது கிடைக்க போகுது.
பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு திறமையால் நிறைய காரியங்களை வந்து சாதகமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு அலைச்சல் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குங்க. பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை எண்ணி வழிபாடுகள் செய்வதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். குறிப்பாக மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி சந்திர பகவானையும் வழிபாடுகள் செய்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் பார்க்கலாம். அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி இந்த டைமில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. என்னைக்கோ நீங்கள் செய்து வைத்த ஒரு வேலைக்கு இப்போ வந்து பாராட்டு கிடைக்கும். அதாவது மனம் விட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் குடும்பத்தை முன்னேற்ற பாதைக்கு வந்து கொண்டு போகும். மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான செயல்களும் காரியங்களும் அடுத்தவர் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தாங்க இருக்க போகுது. சாமர்த்தியமாக பேசி உங்களுடைய காரியங்களை எல்லாம் செய்து முடித்து அதன் மூலமாக வெற்றி வாய்ப்புகளை எல்லாம் வந்து குவிக்க போறீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களே, இதுவரைக்கும் தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாமே வந்து மலமள நடக்க ஆரம்பிச்சிருங்க. அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து நீங்க போகுது. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் மிகப்பெரிய ஆதாயத்தை இந்த டைமில் வந்து பெற போறீங்க. மேலும் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ஒவ்வொரு செயல்களுக்கும் தடைகளை ஏற்படுத்தியவங்க கூட இப்போ தாமாகவே வந்து விலகி செல்வாங்க. ஏன்னா உங்களுடைய கிரக நிலைகள் அவ்வளவு சாதகமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது நீங்கள் என்ன விஷயங்களை நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்க போகுது. மேலும் உங்களுக்கு இருந்து வந்த அனைத்து விதமான கஷ்டங்களும் இனி விலக ஆரம்பிக்க போகுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விட்டுட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களில் கவனத்தை செலுத்துங்க. நல்லபடியாக பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்பவே வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பௌர்ணமி திதியில கிரிவலம் செல்வதோடு மட்டுமல்லாமல் அன்றைய தினம் அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. கண்டிப்பாக அன்னதானம் செய்வதற்கு முயற்சி செய்துக்கோங்க. ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அற்புதமான கிரக மாற்றங்களெல்லாம் இருக்குது. அதனோடு இந்த ஆடி மாதத்திலேயே சூரியன், புதன், சந்திரன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குங்க. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு மகாலட்சுமி யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மகாலட்சுமியினுடைய வழிபாடுகளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடியது தான். பௌர்ணமி, அமாவாசை இது போன்ற நாட்களெல்லாம் நீங்கள் மகாலட்சுமி தேவியாரையும் வழிபாடுகள் செய்யலாம். இது போல் செய்யும் பொழுது செல்வ செழிப்போடு நீங்கள் வந்து வாழ முடியும். எந்த விதமான தடைகளும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு நல்லபடியாக இருப்பதற்கு இது போன்ற கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. என்னதான் எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மைகளை செய்திடும், நல்ல ஒரு பலன்களை கொடுத்துடும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏதாவது ஒரு கிரக நிலைகள் நமக்கு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி தாங்க கொடுக்கும். அப்படி ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலுமே கூட அதற்கு பரிகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது நம்பிக்கையோடு வந்து செய்யணும். கடமைக்காக செய்யாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதனால் எந்த ஒரு புண்ணியமும் கிடைக்க போகிறது கிடையாது.
ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்பிக்கையோடும் கடவுளை நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு செய்யும் பொழுது தான் பலன் கிடைக்கும். அந்த வகையில் ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய ஆரோக்கியமானது வலுப்பெறும். மேலும் வேலை பளுவானது குறைந்து காணப்படும். இந்த பதிவின் மூலமாக ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் நம்மளுடைய சேனலை தினந்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் அதையும் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.